மதுரை மாநகராட்சியில் நல்ல பல திட்டங்களை செயல்படுத்தி வளர்ச்சிக்கு அடித்தளம் இட்டு சாதித்துள்ள மதுரை மாநகராட்சியின் இளம் ஆணையர் சந்தீப் நந்தூரி முதல் முறையாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இன்று பதவியேற்றார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
சென்னைக்கு அடுத்து தமிழகத்தின் இரண்டாவது பெரிய மாநகராட்சி மதுரை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி பட்டியலில் மதுரை இடம்பெற முடியாமல் மக்கள் ஏமாற்றமடைந்த நேரத்தில் கிராமங்கள் நிறைந்த பழமையான இந்த மாநகராட்சியின் ஆணையராக சந்தீப் நந்தூரி பொறுப்பேற்றார். அப்போது மதுரையை ஸ்மார்ட் சிட்டியில் இடம்பெறச் செய்வதே தம்முடைய முதல் திட்டம் என்று சூளுரைத்த சந்தீப் நந்தூரி சில மாதங்களிலேயே மதுரையை ஸ்மார்ட் சிட்டி பட்டியலில் இடம்பெறச் செய்தார். அதன் பின்னர் மதுரை மாநகரின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் அவர் அதீத ஆர்வம் காட்டினார். வைகை ஆற்றில் சாக்கடை நீர் கலப்பதை தடுக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வைகை ஆற்றில் கலாச்சார திருவிழாக்கள் கொண்டாடும் வகையில் ஐம்பது கோடியில் கலாச்சார மண்டலமாக அறிவித்தார். வாட்ஸ்அப்பில் பொதுமக்கள் புகார் தெரிவித்தால் சில நிமிடங்களிலேயே சம்பந்தப்பட்ட மண்டல மாநகராட்சி ஊழியர்கள் புகார் தெரிவித்தவரை தேடிச் சென்று அந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் திட்டத்தையும் சந்தீப் நந்தூரி செயல்படுத்தினார். இதற்காக மத்திய அரசின் சிறந்த மாநகராட்சி ஆணையர் விருதையும் அவர் பெற்றார். மாநகராட்சி வாகனங்களில் ஜி பி ஆர் எஸ் கண்காணிப்பை நடைமுறைப்படுத்தி உள்ளாட்சி அமைப்புகளில் நவீன செயல்பாடுகளுக்கான ஸ்காட்ச் கோல்டு விருதை மதுரை மாநகராட்சிக்கு பெற்றுக் கொடுத்தார் சந்தீப் நந்தூரி. மாநகராட்சி பள்ளி சுவர்கள், மேம்பால சுவர்கள், விளையாட்டு மைதான சுவர்கள் உள்ளிட்ட பொதுச் சுவர்களில் பள்ளி குழந்தைகளை விட்டே கண்ணை கவரும் ஓவியங்களை வரைய வைத்து மதுரை நகரை அழகாக்கும் முயற்சியிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை பொதுமக்களே தனித்தனியாக பிரித்து அவற்றை மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர்களிடம் வழங்கும் திட்டத்தை கடந்த வாரம் தொடங்கி வைத்தார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் பகுதியில் கடந்த ஜனவரி முதல் முற்றிலும் பிளாஸ்டிக் பயன்பாட்டையும் சந்தீப் நந்தூரி ஒழித்திருக்கிறார். மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையன்று நகரின் முக்கிய சாலையில் குறிப்பிட்ட நேரம் ஒட்டுமொத்த போக்குவரத்தையும் நிறுத்தி குழந்தைகளை மகிழ்விக்க ஸ்கேட்டிங், சைக்கிளிங், ஆட்டம் பாட்டத்தோடு பொழுதுபோக்கு கொண்டாட்டங்கள் அடங்கிய ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தினார். யாரையும் எந்த நேரமும் சந்திக்கும் அவரது எளிமையான அணுகுமுறையாலும் தமிழும் ஆங்கிலமும் கலந்த அவரின் பேச்சாலும் மதுரை மக்களின் மனதில் இடம் பிடித்த சந்தீப் நந்தூரி முதன்முறையாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக இன்று பதவியேற்றுள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். Sudalaikumar, news seven Tamil, Tirunelveli.